வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் முடிவுற்ற திட்டங்களை முதலமைச்சர் mkstalin தொடங்கி வைக்கிறார். அதன் நேரடி காட்சிகள்.
பச்சையம்மாள். பச்சையம்மாள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் www.onlineppa.tn.gov.in என்ற இணையதளத்தின் மூலம் எளிதான முறையில் சுய சான்றிதழின் அடிப்படையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் திட்டத்தினை அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் துவக்கி வைக்கப்பட்டது.
ஹலோ சார், நேற்று தான் பில்டிங் பிளான் அப்ரூவல் வாங்க போறேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு பார்த்தா வீடு கட்டவே ஆரம்பிச்சிருக்கீங்க.
ரொம்ப ஈஸி சார். இணையதளத்தில் விண்ணப்பிச்சேன், உடனே கட்டிட அனுமதி கிடைச்சிருச்சு. நம்மக்கிட்ட 5 டாக்குமெண்ட் இருந்தால் போதும், யார் வேணாலும் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம், கட்டிட அனுமதியை பெறலாம். விண்ணப்பத்திற்கான கட்டணத்தை ஆன்லைனில் செலுத்தி உடனடியாக கட்டிட அனுமதியை டவுன்லோடு செய்யலாம்.
நேற்று தான் என்கிட்ட பில்டிங் பிளான் கேட்டு வாங்கினாரு. இமீடியட்டாக ஆன்லைனில் அப்ரூவல் வாங்கிட்டு வீடு கட்ட ஆரம்பிக்க சொல்லிட்டாரு.
இப்போவே பில்டிங் பிளான் அப்ரூவல் வாங்குறேன், உடனே வீடு கட்ட தொடங்குறேன்.
தற்பொழுது கட்டட அனுமதி வழங்கப்படும் விண்ணப்பங்களில் ஊராட்சியில் 72%, பேரூராட்சியில் 77%, நகராட்சி மற்றும் மாநகராட்சியில் 79%, 3500 சதுரடி வரையிலான கட்டடங்களாகும். எனவே இவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் சுயசான்றின் அடிப்படையில் 2500 சதுரடி வரையுள்ள மனையிடத்தில் 3500 சதுரடி வரை கட்டிடம் கட்டுவதற்காக இணையதளத்திலேயே எளிதாக விண்ணப்பித்து உடனடியாக கட்டிட அனுமதியை பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதனால் அனைத்து மக்களின் நீண்ட நாள் கனவு நிறைவேற்றப்பட்டுள்ளது.
முன்னாடிலாம் கட்டிட அனுமதி வாங்குவதற்கு அரசு அதிகாரிகள் இடத்தை பார்த்து விடுபட்ட விவரங்களை கேட்டு அதை சரிபார்த்து பிறகு அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணத்தை செலுத்தின பிறகுதான் கட்டிட அனுமதி பெற முடியும். இப்போது ஆன்லைன் மூலமா இவை அனைத்தையும் சுய சான்றிதழ் திட்டத்தின் கீழ் கட்டிட அனுமதி உடனடியாக பெற முடியும்னு நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுடைய வீடு கட்ட நீண்ட கால கனவை நனவாக்கி கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி.
ஆன்லைன்லயே ரொம்ப சீக்கிரமா இந்த பில்டிங் அப்ரூவல் வாங்க வசதிகள் செய்து கொடுத்த நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய
திட்ட அனுமதிக்கான உத்தரவினை பயனாளிகளுக்கு வழங்குவார்கள். முதலாவதாக தசரதன். பச்சையம்மாள். பச்சையம்மாள். இவங்க தான் வீடு. சத்தார். நிர்மலா. பாக்கியராஜ். புஷ்பலதா.
யோகானந்தம், பஷீலா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைவர் அவர்களுக்கும்.
ஆன்லைன் மூலமாக கட்டட அனுமதி திட்டம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், இந்த திட்டம் பற்றிய சிறப்புகள் என்னென்ன, அது பற்றிய விவரங்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக ஒரு வீடு கட்டும் பொதுமக்களுக்கான ஒரு மிகவும் எளிமையாக ஒரு கட்டிட அனுமதியை பெறும் திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆனது இன்றைய தினம் தொடங்கி வைத்துள்ளார். எந்தவித சிக்கலும் இல்லாமல் மிகவும் எளிமையாக அவர்கள் கட்டிட அனுமதியை இந்த திட்டத்தின் மூலம் பெற முடியும். இது தொடர்பாக ஒரு ஏற்கனவே ஒரு அறிவிப்பை, அதாவது பட்ஜெட்டில் கடந்த பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு அரசானது அறிவித்திருந்தது. அதன்படி 2500 சதுர கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்திற்கு கட்டிட அனுமதி தேவையில்லை என்றும் பணிமுடிப்பு சான்று பெற தேவையில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்ஜெட் அறிவிப்பை செயல்படுத்தும் வகையில் தமிழகத்தில் முதல் முறையாக கட்டிட அனுமதியை ஆன்லைனில் வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தொடங்கி வைத்து அந்த பயனாளிகளுக்கு அந்த கட்டிட அனுமதி சான்றிதழை வழங்கியுள்ளார். இந்த திட்டத்தின்படி www.onlineppa.tn.gov.in என்ற இணையதளத்தில் பொதுமக்கள் அவர்கள் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம். ஆன்லைனில் விண்ணப்பதார் அளிக்கும் விவரத்தின் அடிப்படையில் உடனடியாக கட்டிட அனுமதியானது வழங்கப்படும். மிகவும் குறிப்பாக இந்த கட்டிட அனுமதியை பொறுத்த வரைக்கும் பயனாளர்கள், அந்த பொதுமக்கள், கட்டிட அனுமதி விண்ணப்பதாரர்கள் எந்தவித அரசு அலுவலகத்திற்கும் செல்ல வேண்டிய தேவையில்லை. முழுவதுமாக ஆன்லைன் மூலமாகவே அவர்கள் அனுமதியை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் கட்டிட பணிகள் முடிந்தும் முடிவு சான்று பெறுவதிலிருந்தும் விலக்கானது அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கும் அவர்கள் அந்த ஆன்லைனிலிருந்து பெற்றுக் கொள்ளலாம். மேலும் இதில் குறிப்பாக இந்த கட்டிட அனுமதியை பெறுவதற்கான பரிசீலனை கட்டணம் மற்றும் கட்டமைப்பு வசதி கட்டணங்களிலிருந்து 100% விலக்கு அளிக்கப்படுகிறது. இந்த கட்டணத்தை எதுவும் பொதுமக்கள் செலுத்த வேண்டிய தேவையில்லை. குறிப்பாக இந்த கட்டண அனுமதியானது 2000 சதுரடி வரையிலான மனையிலிருந்து 3000 சதுரடி வரையும் கட்டப்படும் வீடுகளுக்கு இந்த திட்டம் ஆனது பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை சாதாரண பொதுமக்களுக்கு, அதாவது வீடு கட்டும் சாதாரண மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். சென்னை மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி எந்த பகுதியை எடுக்க வேண்டும் என்றால் மிகவும் சொந்த வீடு கட்டும் பெருமக்கள் தான் பெரும்பாலானவர்கள் இருப்பார்கள். அவர்கள் இந்த கட்டிட அனுமதியை பெறுவதற்கு ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் சென்று சென்று அனுமதியை பெற வேண்டியிருக்கும். ஊராட்சி என்றால் ஊராட்சி மன்ற அலுவலகம், நகராட்சி என்றால் இந்த DTCP office என்று அழைக்கப்படும், சென்னை என்றால் சென்னை மாநகராட்சி ஆகியவற்றுக்கு சென்று செல்ல வேண்டும். தற்போது அவர்கள் எங்குமே செல்லாமல் இந்த கட்டிட அனுமதியை இணையதளத்தின் மூலம் பெற முடியும். இந்த திட்டத்தின் மூலம் சுமார் 80% கட்டிட அனுமதிகள் முழுவதும் இணையதளத்தின் மூலம் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மிகவும் பெரிய ஒரு முக்கியமான திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தொடங்கி வைத்துள்ளார். மேலும் இதனைத் தொடர்ந்து வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறையின் கீழ் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாலத்தின் சார்பில் 540 கோடி ரூபாய் கட்டப்பட்டுள்ள புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் தமிழ்நாடு வீட்டு வசதியின் சார்பில் 382 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 1459 தமிழ்நாடு அரசு அலுவலர் வாடகை குடியிருப்பு மற்றும் வணிக வளாகத்தையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்றைய தினம் தலைமைச் செயலகத்திலிருந்து தொடங்கி வைத்துள்ளார்.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.